பாருங்க, மீண்டும் பஸ்ஸில் எங்க எங்கள் அக்காவை பார்க்க போகிறோம். கோபியில் எங்கள் அக்காவா? என் சகோதரி கோபியில் கோபியில் உள்ள பாரியூரில் என் சகோதரி இருக்கா. அவளை காட்டுறேன் அங்கே போய் உங்களுக்கு. கேளுங்க.
உனக்கு அடிச்சா என்னாச்சு பழ வாசனை?
அன்னாசி பழ வாசனை எனக்கும் அடிச்சுதே, அதில் ஒரு சந்தோஷமே. என்ன சந்தோஷம்னு பார்வையாளருக்கு தெரியுமோ தெரியாதோ, நான் சொல்ல மாட்டேன். சரி, இங்கே பாருங்க, அக்கா வீட்டுக்கு உடனே வந்துட்டோம் பாருங்க. ஆ, அடுத்த செகண்ட் அக்கா வீட்டில் இறக்கி விட்டுட்டாங்க. அருமையாக. இதுதான் கிராமத்து பஸ்ஸில் வர்றது அவ்வளோ ஒரு இன்பம். சும்மா ஆட்டோ, காரு, டூ வீலருங்க, செலவு குறைச்சல். எனக்கு டிக்கெட் உண்டா?
உண்டு உண்டு.
ஓ உண்டு, டிக்கெட் உண்ட பஸ்ஸில் வந்து சூப்பராக வந்து இறக்கி விட்டுட்டாங்க. நிமிஷமாக அக்கா வீடு. இங்கே பாருங்கள், இதெல்லாம் செட்டிங். எதுக்கு இந்த செட்டிங்? ஷூட்டிங்க்கா? இல்லை, இந்த பொங்கல் அப்போ இங்கே ஸ்டால் போட்டு அம்மனுக்கு எங்கள் அக்காவுக்கு விசேஷமாக இருக்கும். யார் தெரியுமா எங்கள் அக்கா? என் கூட பிறந்தவர்களெல்லாம் எனக்கு அளித்த நல்ல அக்கா, அன்னை. இந்த முன்னாடி ஒரு ஸ்டைலாக ஒருத்தர் போகிறார் பாருங்க. கல்யாணம் ஆன புதுசில் என் பின்னாடி வந்துட்டு இருந்தார். இப்போ சீச்சின்னு முன்னாடி போகிறாரு. ஆனால் back personality super personality, super personality தெரியுமா? அந்த மீசையும் ஆளும் பேக்கும். ஆ சரி, அவரை புகழக்கூடாது, எங்கள் அக்காவை, அவரை தந்த எங்கள் அக்காவை சொல்கிறேன். தெரியுறாங்களா? எங்கள் அக்கா வீடு தெரியுதா? சந்தோஷம் பொங்குதே, சந்தோஷம் பொங்குதே, எங்கள் அக்கா வீட்டுக்கு வர சந்தோஷம் பொங்குதே. யார் அக்காங்கிறத சொல்கிறேன், அதுக்குள்ளேயும் அக்காவுக்கு எல்லாம் வாங்கிட்டு போகலாம். பார்த்துக்கங்க, எங்கள் அக்காவுக்கு எல்லாம் மாலை, உப்பு எல்லாம் வாங்கிட்டு இருக்கோம் சந்தோஷமாக. இதான் எங்கள் அக்கா வீடு. யார் தெரியுமா? பாரியூர் அம்மன். நீங்கள்லாம் கண்டுபிடிச்சிங்களா என்னன்னு தெரியல. பாரியூர் அம்மன். இந்த பாரியூர் அம்மன் கோயில் பாருங்க. பாரியூர் அம்மன் சக்தி வாய்ந்த அம்மன். அம்மன்னாலே சக்தி வாய்ந்தது தானே. அது ஏதோ ஒரு வசனம் வருமே, நண்பன்டா அப்படிங்கிற மாதிரி அம்மன்டா. ம் பாருங்க, பாரியூர் அம்மன் கோயிலில் பின்னாடி கொள்ளிடமா வாய்க்கால், பவானி வாய்க்கால்.
பவானி வாய்க்கால்.
அந்த பரிசுத்தமான நீர் ஓடுவதை பார்த்தீர்களா? அது ஓடுகிறதா? அது அண்ணன் நடை நடை நடந்து போகிறது. எப்படி இருக்குது பாருங்க. இல்லை, இது மாதிரி சுத்தமான சூழ்நிலையில் உட்கார்றது மன நிம்மதியாக இருக்கிறது. அம்மனின் ஆ அம்மன் எதிலெல்லாம் காட்சி தரா பாருங்க.
அழகாக அப்படியே நீர்
இந்த வாய்க்கால், அது பாம்பா? இல்லை இல்லை குச்சி.
இல்லை இல்லை.
வாய்க்காலில் அண்ணன் நடை நடந்து போகிற மாதிரி, அம்மன் அப்படி புடவையை பிடிச்சின்னு நடந்து போகிற மாதிரி ஒரு காட்சியாக உங்களுக்கு தெரியல? எனக்கு அப்படி தான் தெரியுது. அம்மன் என் அக்கா, பாரியூர் அக்கா, பாரியூர் அம்மா தாயே. பாரியூர் வாய்க்காலில் நாங்கள் என்றுமே பாரியூர் அம்மன் கோயிலில் பவர் இல்லையான்னு கேட்காதீங்க. கரண்ட்டில் கூட பவர் இல்லையான்னு கேட்காதீங்க. அந்த அம்மன் பவரே பவர். வாவ் வாவ், ரசிக்கணும். அவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். அந்த நதி சூப்பர், அந்த அம்மன் சூப்பர், இதோ மச்சான் சூப்பர், அந்த அழகு சூப்பர் சூப்பர். அப்படி சந்தோஷப்பட்டுக்கலாம்.
ஏன்
ஒரு அழகு, பொன்னழகு, கண்ணழகு. இங்கே பாருங்க. டன் டடை டை டைன் டைன் டை.
கேவலமாக
உள்ள என்னவோ செயின் மாதிரி. ஓ, உள்ளதான் செயின் நினச்சேன், என் மேல் அந்த செயின். Wow, reflection. Done டடை. அழகியின் கால்.
அது காலை உள்ள மோதிரத்தோட.
டன் டடை டை டை டை.
சரி சலோ.
பாருங்க, அந்த அம்மன் நடந்து போகிற அந்த கால் அழகு பாருங்க. வாவ்! என்னுள் அம்மன் நானே அம்மன், என்னுள் சிவன் நானே சிவன். நல்லா இருக்கா? நன்றி.
ஓம் சக்தி, ஓம் சக்தி. இங்கே பார்த்தீங்களா, இங்கே உப்பு உருவம்லாம் இங்கே போடுவாங்க வேண்டிண்டு. இது பாரியூர் அம்மன் கோயில், பாரியூர் அம்மன் ஊஞ்சல். அது அங்கே அம்மனை உட்கார வச்சு ஊஞ்சல் ஆட்டுவாங்க. ஏதோ விறகெல்லாம் வைத்து இருக்கிறார்கள். இந்த விறகு எதுக்குன்னு தெரியுமா? இப்போ இந்த பொங்கலுக்கு அப்புறம் பாரியூர் கொண் பொங்கலுக்கு முன்னாடி பாரியூர் கொண்டம் கொண்டம் நடக்குமா. கொண்டம்னா இந்த இதில் வந்து பூமிதி.
அந்த தூணில் எவ்வளோ அழகாக கல்லில் வடிவமைச்சிருக்காங்க. மயில் மேல் முருகன் வள்ளி தெய்வானையுடன் அட்டகாசமாக. நம்ம முருகர் இங்கே இருக்கார். இந்த தெய்வ முருகன் பா முருகன் பாருங்கள். அந்த மயிலோட கால், பறவையோட கால், முருகர், வள்ளி தெய்வானை. அடா அடா அடா, அட்டகாசமாக இல்லை. இது வந்து பாரியூர் கோயிலில் உள்ள அம்பாள் அந்த சந்நிதி பக்கத்து தூண்கள். இது மாதிரி தூணில் ஒவ்வொரு இதாக இருக்கும், நல்லாயிருக்கும், அட்டகாசமாக இருக்குது பாரு. தூணில் இருக்கிற கடவுளை பார்த்தாலே நமக்கு அப்படியே கையெடுத்து கும்பிடணும் போல் இருக்கும். பாருங்கள், ஒவ்வொரு தூண்லேயும் காட்டுறேன் பாருங்க. அசாத்திய சாதக சுவாமின் அசாத்திய தவக்கிம் வத ராம்தூத கிருபா சிந்தோ மத்காரியம் சாதக பிரபு. எவ்வளோ அருமையாக அனுமார். அடேப்பா, கண்ணப்ப நாயனார் அந்த கண்ணை தன் காலால் இது பண்ணிட்டு தன் கண்ணை எடுத்து கண்ணு தெரியாமல் போயிடுமோன்ட்டு தன் கண்ணை தன் கா சிறுநீர் போக வேண்டும் என்றால் இளநீர் குடித்து விட்டு போ என்கிறார்.
இதில் ஒரு அதிசயம் பாருங்க, சென்னையில் உள்ள நாங்கள் கோபிக்கு வந்து பாரியூர் அம்மன் கோயிலுக்கு பக்கத்தில் உள்ள சிவன் கோயிலில் வந்திருக்கோம்.
திருவாதிரை அன்னைக்கு நல்ல தரிசனம் ரேட்டு.
இன்னைக்கு ஆருத்ரா தரிசனம். எங்களுக்கு நடராஜர் தரிசனம் கொடுக்குறார், சிவன் தரிசனம் கொடுக்குறார்.
திருவாதிரை ஆசீர்வாதம்.
அங்கே வந்து பிரசாதம் வாங்கின்னு இருக்கோம். இதில் தான் இந்த சிவன் அம்பாள் ஆருத்ரா தரிசனம் அன்றைக்கு ஒரு பிரசித்தி பெற்ற சிவன் கோயிலில் தரிசனம் நடக்கிறதுனா கடவுள் எப்படி நம்மளை வந்து வழி நடத்தி கூப்பிட்டு அந்த இடத்துல அந்த ஸ்தலத்தில் தரிசனம் கொடுக்கறது ஒரு மெய் சிலிர்ப்பான அனுபவம்.
அழகாக சிரிச்சா மாதிரி அம்பாள் பாருங்க, நல்லா சிரிச்சா மாதிரி, சிவன் சிரிச்சா மாதிரி இருக்கார்.
ஒவ்வொரு சின்ன விஷயத்துலேயும் பெரிய மெய் சிலிர்ப்பு உள்ளது.
ஆனந்த தாண்டவம், சிரிச்சுன்னு தாண்டவம். பாரியூருக்கு வந்தோங்க. அங்கே எல்லாம் இந்த பிளாஸ்டிக் எதை எடுத்தாலும் முப்பது ரூபாயில் போட்டாங்க. இதை தான் நான் வாங்கிட்டேன். இவர் ஒன்றும் வாங்கக்கூடாது வாங்கணும் பார்த்தீங்களா. இது ஒன்று முப்பது ரூபா, ரெண்டு ஐம்பது ரூபான்னு சொல்லி கொடுங்க அப்படின்னு சொல்லி ரெண்டு வாங்கின்னு இருக்கேன் பாருங்க. நல்லா தான் இருக்குது, கெட்டியாக நல்லா இருக்குது. நீங்களும் ஒன்று வாங்கிக்கங்க. Waiting for bus.